SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த வார ஆரம்பத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். ஏழாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதிகிறது மிக மிக சிறப்பு. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஒவ்வொரு இரண்டு நாட்களுக்கும் ஒவ்வொரு ராசியாக மாறி மாறி போயிட்டு இருப்பாரு. இப்போ வார ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய மனதில் வந்து பலம் கூடும். ஒரு வேலைகளை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசு அலுவலகங்களை வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தனியார் அலுவலகங்களை வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக உதவி உதவிகரமாக இருப்பாங்க. கடகராசிக்காரங்க எப்போதுமே யாருக்குமே எந்த விதமான தீங்கும் நினைக்காத ஒரு தாயின் உள்ளத்தை போன்ற ஒரு ரொம்ப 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 சிறப்பான ஒரு ராசிக்காரங்க கடகராசிக்காரங்க. அடுத்து அவங்களுடைய வேலைகளை கூட வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்துக்குவாங்க. ஆனால் அடுத்தவங்களோட வேலைக்கு வந்து முன்னாடி போய் நிற்பாங்க. இதுதான் கடகராசிக்காரங்களுடைய குணம். கடகராசிக்காரங்களுடைய நற்பண்புகளில் வந்து இதெல்லாமே இருக்குது. இது எல்லாமே பண்ணும்போது தாங்க கடகராசிக்காரங்க மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அடுத்தவங்களுக்கு வந்து உதவிங்கிறது முன்னாடி போய் நம்ம பண்ணும்போது தான் நமக்கான உதவி முன் வந்து அந்த இறைவன் வந்து நமக்கு பண்ணுவார், தெய்வம் வந்து நமக்கு பண்ணும். ஓகேங்களா? அதனால அடுத்தவங்களுடைய ஒரு ஒரு எந்த ஒரு உதவி கேட்டாலும் சரிதான், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எல்லாருக்குமே வந்து இதுதான். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல வந்து வரவுகள் அதிகமாகும். குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில லாபங்கள் அதிகரிக்கும். உணவு கடைகள், தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உணவுப் பொருட்களை வந்து விற்பனை பண்றவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. அந்த மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. கேது பகவானால சில முயற்சிகள் வந்து தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். இது வரைக்கும் முயற்சி தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். அந்த முயற்சிகளில் இருந்த தடைகள் எல்லாமே இதுக்கப்புறம் விலகிடுங்க. குரு பகவானுடைய பார்வை கேது பகவான் மீது பதிகிறதுனால அந்த தடைகள் எல்லாமே விலகி ரொம்ப சுகமா உங்களுடைய முயற்சிகள்ல வந்து என்ன நீங்க நீங்க பிளான் பண்ணி பண்றீங்களோ அது எல்லாம் அந்த முயற்சியை வந்து நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல எடுக்கிற வேலைகளுக்கான ஒரு முயற்சி ஒன்று எடுப்பீங்க. ஒரு தொழில் தொடங்கலாங்கிற ஒரு முயற்சி, திருமணம் தொடர்பான ஒரு முயற்சி, இதுல எல்லாத்துலயுமே சின்ன சின்ன தடைகள் தடங்கல்கள் எல்லாமே வந்திருக்கும். அந்த தடை தாமதங்கள் தடைகள் எல்லாமே விலகும்.
குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பதியுது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த டயத்துல ரொம்ப சிறப்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நினைச்ச மாதிரியே அந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக நடத்துவீங்க. குழந்தைகளுடைய உடல்நிலை முன்னேற்றம் அடையும். குழந்தைகளுடைய உடல்ல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்திருப்போம், குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்குப்பா, கரெக்டான ஒரு டாக்டர் வந்து நமக்கு வேணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் தேடி இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த டயத்தில் அந்த மருத்துவர் உங்களுடைய இல்லம் தேடி வருவார். ஓகேங்களா? அது மாதிரி உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு மிக பக்கபலமாக இருந்து உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் குரு பகவான். ஜவுளி கடைகள் வச்சுறவங்களுக்கு, ஃபேன்சி கடைகள் வச்சுறவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்குங்க. லாபங்கள் வந்து இது மாதிரி வந்து ஒரு ஐடியா வச்சுருந்துருப்பீங்க, அதை விட அதிகமாக இருக்கும். அதை விட அதிகமாக நல்லபடியாக லாபங்கள் வந்து சேரும் உங்களுடைய தொழிலில். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடத்துல பதிகிறதுனால மிக மிக சிறப்பு. வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் மீது குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பதிகிறது மிக மிக சிறப்பு. ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை குரு பகவானுடைய பார்வை. திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல தாராளமாக முயற்சிகள் பண்ணுங்க. அதில் வந்து தாராளமாக சக்சஸ் பண்ணலாம் அந்த டயத்தில். குரு பகவான் பதினோராம் இடம், அதை பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஊர் கூடி உங்களை ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்தி நடக்கிற மிக சிறப்பான ஒரு திருமணம் திருமணம் நிகழ்வு வந்து இந்த டயத்துல கடகராசிக்காரங்களுக்கு அமையும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. இது மிக மிக சிறப்பு. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பதியுது. இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஒரு தொழில் தொடர்பான ஒரு விஷயங்கள்ல எப்பா எனக்கு வந்து எனக்கு இதே மாதிரி ஒரு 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 ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கணும், அப்படி இருந்தால் தான்ப்பா இதெல்லாம் இந்த தொழிலில் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறி நம்ம போகலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு உங்கள் உங்கள் இளைய சகோதரர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க. அது எல்லாமே இந்த டயத்தில் இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. கடகராசிக்காரங்களுக்கு சகோதரர்கள் வந்து அனுசரித்து போகணும் எப்பவுமே. ஒரு குடும்பம் குடும்பங்கிறப்போ அங்கே இருக்கிற தாய் தந்தை சகோதரர்கள் எல்லார் கூட வந்து இணக்கமாக நம்ம இருந்தோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். ராசிக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், அது மட்டும் இல்லைங்க அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் வந்து புதன் பகவான் தான். அவருமே வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, ராசிக்கு நான்காம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான், அவருமே விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது.
கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் தொந்தரவுகள் இது எல்லாமே குறையும். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. தூக்கத்தில் இருந்த சின்ன பிரச்சனைகள், தூக்க குறைவு, இது எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ரொம்ப சிறப்பாக அப்படி போய் அப்படி படுத்தோமா, கண்ணு முழிச்சோமா, காலையில் விடிஞ்சிட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு நிம்மதியான ஒரு சிறப்பான ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு தூக்கம். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.